குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்ற பழமொழியை கூறுவதை நாம் கேட்டிருப்போம். இந்த பழமொழி, ஒருவருடைய குற்றத்தைப் பார்க்கத் தொடங்கினால் அவருடைய குற்றம் மட்டுமே கண்களுக்குத் தெரியும். அவர் அதுவரை செய்த நன்மைகள், நல்ல செயல்கள் எதுவுமே கண்களுக்குத் தெரியாமலே போய்விடும். உதாரணமாக, ஒரு ஊரில் முரளி என்ற நபர் இருந்தார். அவர் எப்போதும் மற்றவர்களின் தவறுகளை மட்டும் பார்க்கும் பழக்கத்துடன் இருந்தார். ஏதாவது ஒரு குற்றம் தேடிக்கொண்டு எல்லாரையும் விமர்சிப்பதால் யாரும் அவரிடம் பழக விரும்பவில்லை. அப்போதுதான் அவருக்கு புரிந்தது. தவறுகளை மட்டும் தேடிக்கொண்டே இருப்பவருக்கு யாரும் நிரந்தரமாக கூட இருப்பதில்லை. அதனால் தான் பெரியவர்கள் சொல்வார்கள், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. நாம் பிறரின் நல்லவைகளை காண பழகினால் உறவுகள் இன்னும் நெருக்கமாக இருக்கும்.